Hi viewers, CHINDU NANDU YouTube channel. நம்ம இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, காட்டுக்குள்ளே தேன் எடுக்க தாங்க போய்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடியே ஒரு வாட்டி தேன் எடுக்கிற வீடியோ பா போட்டிருக்கோம், அதை போய் பாருங்கள். இப்போ வந்து தாத்தா ஒரு இடத்துல தேன் பார்த்து வச்சுருக்கேன், தேன் கூடு அப்படின்னாரு. அதனால் சரி அதை பார்க்க போகலாம், போய் தேன் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாட்டி தாத்தா எல்லோரும் கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பலாக்காலாம் வெட்டி போட்டிருந்தாங்க. பாட்டிகிட்ட கேட்டேன், குரங்கெல்லாம் நிறையா வரும், அதனால தான் எல்லா பலாக்காயும் வெட்டி போட்டாங்க. பழமாக இருந்துச்சுன்னா குரங்கு அப்படியே இதை சாப்பிட்ரும், எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னாங்க. அதனால தான் வெட்டி கீழே போட்டிருக்கிறதா சொன்னாங்க. அதெல்லாம் கேட்டுகிட்டே அப்படியே பேசிகிட்டே நடந்து போய்கிட்டு இருக்கோம். அப்படியே பேசிகிட்டே நடந்து வந்தால் கொஞ்சம் தூரத்தில் கொஞ்சம் வெட்ட வெளியாயிருச்சு. இந்த இடத்துல கொஞ்சம் தூரம் நடந்து போனால் தேன் கூடு இருக்கிற இடம் வந்துருமாமா. ஆனால் நான் இது வரைக்கும் முன்னாடி வந்து ஃபஸ்ட் டைம் தேன் எடுத்தப்போ பொந்து தேன் எடுத்தோம். இந்த வாட்டி பொந்து தேன் தான். ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப அந்த ரெண்டு கட்டை விழுந்திருக்குன்னா அதுக்கு இடையில போய் வச்சுருக்கு. நீங்களே வீடியோ பார்க்கும்போது பாருங்கள், அவ்வளோ கீழே இருந்துச்சு.
ம். ஏன் பாட்டி எங்கிட்டு குழி இருக்குன்னே தெரில.
ஆ சாமி வந்து சாமி. ஆ.
கொஞ்சம் கொஞ்சம் உயிர் கொடுத்துட்டு நாற்று மழை மழை விழுகுவேன்.
அது மிஷின் அடிக்காமல் இருந்ததுனால.
தேன் எங்கே இருக்குது?
உயிர் கொடுத்துரு.
ஏன் கீழே
இந்த மனம் தோண்டி இருக்காருங்க, இந்த தோண்டி இருக்காரு.
சரி கீழே போகிறேன் நான்.
ம் போய் எடுத்துரு. ஆயாவுக்கு முன்னாடி எடுத்து போட்டோ எடுத்துட்டு.
எனக்கு பாருங்க, காதில் ஹார்ட் பீட் அடிக்கிற மாதிரியே கேட்குது.
காற்று நிறையவே இல்லை. காற்று நிறையவே இல்லை.
என்ன ஏதாச்சும் பண்ணுறீங்களா இல்லை உட்காந்தா இருக்கீங்களா?
வீடியோ எடுங்க.
நான் எடுக்க மாட்டேன்.
அது இல்லை, அது ஒன்றும் செய்யாது, உம்பாட வீடியோ வரும்.
அதான் தொடு வரைக்கும் முடியாது.
இல்லை உங்களே எங்கே?
அவ்வளோதான், இதுதான் நான் சொன்ன இடம். இங்கே பாருங்கள் எவ்வளோ இதில் இருக்குன்னு. தாத்தா அப்போ எங் எங்களை கூட்டிகிட்டு வர்றதுக்கு முன்னாடியே வந்து இந்த இடத்துல இருக்கிற கல்லெல்லாம் எடுத்து ஒரு மாதிரி க்ளீன் பண்ணிட்டாரு. இப்போ பாருங்கள், இந் இங்கே குட்டி பொந்து மாதிரி தெரியுதா? அதுக்குள்ளே தான் தேனீ வந்து கூடு கட்டியிருக்கு. அங்கேருந்து தேனியெல்லாம் பறந்து வருது பாருங்கள். இது வந்து கொ தேனினாலே கொட்டும் இல்லையா? அது இதில் வந்து நிறையா இருக்கும் தேனி அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து புகை போடலான்னு சொல்லிட்டு அங்கிட்டு போய் புகை போட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த டைமில் தான் நான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். பாருங்கள் எப்படி தேனி உள்ளே நிறையா இருக்குது பாருங்கள், தெரியுதா?
தேன் எடுக்கிறதுனா செகண்ட் பார்ட்டில் வரும், மறக்காமல் பார்த்துருங்க.
சூப்பராக தெரியுது பாட்டி செல்லு.